ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. TIRUVEMPAVAI PAAVAI 6. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போன திசைப்பகராய் இன்னம் புலர்ந்தின்றோ? வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே ஊரும் உறும் எமக்கும் ஏனோர்க்கு தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். அழகிய மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை அப்படின்னு இருக்கு. இப்போ மான் போன்ற அழகியவளே அப்படின்னு இந்த இது வந்து ரொம்ப அழகாக ஆரம்பிக்கிறது. மானே நீ நென்னலை நாளை வந்துங்களை அப்படின்னு. மானே அப்படின்னா மான் போன்ற அழகியவளே அப்படின்னு இருக்கு. நென்னலே அப்படின்னா நீ நேற்றே, நாளைக்கு உங்களை வந்து நான் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாளை வந்துங்களை நானே எழுப்புவேன் என்றலும் நாணமே போன திசை பகராய், கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இன்று எங்கு போய்விட்டாய் அப்படின்னு கேட்குறார். நாளை வந்துங்களை நானே எழுப்புவன் என்றலும் நாணமே போன திசை பகராய் இன்னும் புலர்ந்திலின்றோ, இன்னுமா உனக்கு பொழுது புலரல அப்படின்னு கேட்குறார். அப்புறம் வானே நிலனே பிறவே அறிவறியான் தானே வந்தெம்மை. இப்போ வானுலகமும் பூமியும் இல்லையா, வானே நிலனே அப்படின்னு சொன்னால் பூமி, பிற எல்லாமும் பிறவே அறிவறியான் அறிவதற்கு அரிய பெருமான். அப்போ வானுலகம் பூமி பிற எல்லாம், இந்த பூ புவஸ்வா அப்படின்னு சொல்கிறோம்ல, அது அறிவதற்கு அரிய பெருமான் தானே வந்து கருணையோடு நோக்கி நம்மை ஆட்கொள்கிறான். அப்போ அவர் வந்து அவரை அறியவே முடியாது. அவங்கெல்லாம் ரொம்ப முயற்சி பண்ணிகிட்டு இருக்காங்க, எப்படி அவர் அறியறது அறியறதுன்னு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொன்னால், தானே வந்தெம்மை தலையளித்து ஆட்கொண்டருளும் இல்லையா, தானே வந்து கருணையோடு நோக்கி நம்மை ஆட்கொண்டு அருளுகிறான். தானே வந்தம்மை தலையெழுத்து ஆட்கொண்டு அருளும் வான்வார் கழல் பாடி வந்தோர்க்குன் வாய்த்திரவாய். அவனுடைய வானென நெடிய கழலடிகளை பாடி வந்த எமக்கு பதில் சொல் அப்படிங்கிறாங்க. அப்படின்னா அந்த பகவானுடைய பெருமைகளை பாடிக்கொண்டே வந்திருக்காங்க அவங்க. நாங்கள் வந்து அப்படி பாடி வந்திருக்கோம், எங்களுக்கு நீ பதில் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. வான்வார் கழலடி கழல் பாடி வந்தோர்க்குன் வாய் திறவாய் ஊனே உருகாய் உனக்கே உறும் எமக்கும் உடலுருக தொழாது நிற்கின்றாயே.
இது உனக்கு தான் பொருந்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பண்ணுறது உனக்கு தான் பொருந்தும்ப்பா அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஊனே உருகாய், உனக்கே உறும், உனக்கே உரும்னா உனக்கு தான் இது பொருந்தும். எமக்கும் ஏனோர்க்கும் தங்கோனை பாடேலோர் எம்பாவாய். எங்களுக்கும் ஏனைய எல்லாருக்கும் ஒரு தலைவனான, ஒரே தலைவனான சிவபெருமானை பற்றி பாடு அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை என்ன சொன்னால் அந்த பெண் எழும்புவாள் இல்லையா, எழுந்து வந்து தன்னோடு பகவானை தரிசிக்க வருவாள் அப்படிங்கிறதுக்காக இந்த பெண் பிள்ளையை அழகாக எழுப்பக்கூடிய அழகிய தமிழ் PAAVAI 6. ஹரியோம் ஸ்ரீ குருபியோ நம.